ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து இட்லி தோசை இதுக்கெல்லாம் மாவு இல்லாத சமயத்தில் என்னடா டிஃபன் செய்கிறதுன்னு யோசிக்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஈஸியாக செய்து அசத்துங்க. அதுக்கு வந்து ஒரு பவுல் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா அதிலே வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தயிர் உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அப்புறமா மிளகா சேர்த்துக்கலாங்க. கூடவே நறுக்குன மல்லி இலையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி ஜாஸ்தி வேண்டாம், இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது வந்து எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. ஒரு நல்லா வந்து ரவை இட்லியெல்லாம் எப்படி பண்ணுவோம் அந்த அளவுக்கு பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊற விட்டுக்கலாங்க. நல்லா வந்து ரவை வந்து கொஞ்சம் நல்லா ஊறி வரட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து திறந்து பார்த்துக்கலாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா ஊறியாச்சு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா காரத்துக்கும் கலர்ஃபுல்லாக வரதுக்காகவும் இன்னும் ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூனுக்கு மல்லித்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா அந்த மாதிரி திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு ஒரு மாசு அடுத்தது நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த பேனை சூடுபடுத்திக்கலாங்க. நல்லா வந்து குட்டியாக பேன் இருந்ததுன்னா அதில் கூட நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் சின்னதாக அந்த குழிக்கரண்டி மாதிரி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதில் கூட இப்போ நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் அதில் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறேங்க. நல்லா இந்த கரண்டி ஆம்லெட்லாம் போடுறதுக்காக ஒரு கரண்டி மாதிரி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் போல் ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு, அப்புறமா வெள்ளை எள்ளு இருந்ததுன்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மாவில் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து நல்லா ஊற்றி அது வந்து மூடி போட்டு நல்லா ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுட்டு வெந்ததுக்கப்புறமா மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நம்ம வந்து வேக விட்டுக்கலாங்க. நல்லா இது வந்து கரிஞ்சிடாமல் நல்லா வந்து வெந்து வரட்டும். மெல்லமாக வந்து அடுத்த பக்கமும் நம்ம திருப்பி போட்டு ரெண்டு சைடுமே நல்லா வேக விட்டு வேக விட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அமர்த்தி விட்டு நல்லா வேக விட்டு வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டி அப்புறம் ஈஸியான ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா எளிமையாக செய்யலாங்க.
டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி இல்லைன்னா ஒரு டொமேட்டோ சாஸ் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடலாங்க. நல்லா அருமையான, எளிமையான, ஈஸியான ஒரு டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.